ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், ஒரு 4 தட்டு birthday cake கொண்டு செய்து காட்ட போகிறேன். 21ஆவது வயது birthday cake. இதை எப்படி செய்ய போகிறேன்னு காட்டுறேன் வாங்க. அதாவது நான் இப்போ 3 டம்மி காவ் பண்ணணும், ஒரு தட்டு தான் கேக். இப்போ இதை எப்படி செய்யலாமென்று காட்டுறேன். இந்த பாருங்க, ஒரு டம்மி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பொண்டன் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை உருட்டிட்டு காவ் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் இது உயரமான கேக் கண்ட வடிவாக முதல் நான் இந்த மேல் துண்டை காவ் பண்ணி போட போகிறேன். இப்போ பாருங்க, நான் இதை இப்படியே உருட்டிட்டு இப்படியே இதை வச்சுட்டு நான் சுற்றி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த பாருங்க, எல்லாத்தையும் ஷேப் பண்ணிட்டு இந்த பாருங்க, காவ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அடையாளங்கள் இல்லாமல் ஷேப் பண்ணி எடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் காவ் பண்ண கேக்குக்கு ஒரு ஃப்ரில் ஒர்க் கொண்டு செய்ய போகிறேன். செய்து முடியத்தான் அதை எப்படி செய்திருக்கேன்னு தெரியும். இப்போ நான் இந்த செய்கிறதையெல்லாம் காட்ட போகிறேன். இப்போ இதை உருட்டி எடுக்க போகிறேன். இப்படியே எல்லாத்தையும் ஒட்டிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் இப்போ இதெல்லாம் ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் இதுக்கு கம் ஒட்டி போட்டு ஒட்டி எடுக்க போகிறேன். நான் இந்த வெட்டி வச்சதை நான் ஒட்டி எடுக்க போகிறேன்.
இப்படியே எல்லா கேக்குக்கும் நான் மேலே பார்டர்லாம் பிடிச்சிட்டேன். இப்போ இந்த கடைசி தட்டுக்கு பார்டரை பிடிச்செடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இப்படி ஒரு சில்வர் ரிபன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் அதை இதில் ஒட்டி எடுக்க போகிறேன். இப்படியே கேக் க்ளூ போட்டு ஒட்டி எடுக்க போகிறேன் நான். அதே போல் எல்லா தட்டுக்கும் நான் ஒட்டி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, நான் இதுக்கு ஒரு சில்வர் கலரில் ஒரு கோட் கொடுக்க போகிறேன். இந்த பாருங்க, ஏற்கனவே ஒன்று அடித்து வச்சிருக்கிறேன். இப்போ திரும்ப இதுக்கும் அடிக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் இதுக்கெல்லாம் சில்வர் ஒட்டி எடுக்க போகிறேன்.
இப்போ பாருங்க, நான் இந்த பூவையெல்லாம் பொக்கே மாதிரி கட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை இதில் இப்படியே வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு மேலே கொஞ்சம் கம் ஒட்ட போகிறேன். கம் வந்து கேக் செய்கிற குளூ தான் இது. செய்துட்டு இந்த பாருங்க, இந்த கட்டரில் நான் செய்தெடுத்த இதை இப்படி பிரிச்செடுக்க போகிறேன். முத்துகளை எடுத்துட்டு இப்படி ஒட்ட போகிறேன். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஒட்டிட்டு இந்த பாருங்க, இந்த இடத்தை நான் ஒட்டிட்டேன். இப்போ இந்த பாதிக்கு ஒட்ட போகிறேன். இந்த பாருங்க, வடிவா ஒட்டிட்டேன்னா. இப்போ பாருங்க, எல்லாம் ஒட்டி இதை ஒரு சின்ன பொக்கே மாதிரி நான் இதில் கீ வைக்க வேணும். இந்த கீ கொஞ்சம் உடைஞ்சிட்டு இதை ஒட்டிட்டு தான் நான் வைப்பேன். இந்த இருக்கு, இதுவும் பொக்கே மாதிரி கட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த பூவும் பொக்கே மாதிரி கட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ இதையும் வச்சு கட்டிட்டு இதில் ஃபிட் பண்ண போகிறோம். வெட்டி இந்த கட்டரால் நான் இப்படி ஒரு ஷேப் வெட்டி எடுத்திருக்கிறேன். அதுக்கு மேலே ஹாப்பி பர்த்டே வச்சு ஒட்டி எடுக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், இது பாவிக்கு நான் 21 வெட்டி வச்சிருக்கிறேன். இனி இதை ஒட்டி எடுக்கணும். சில்வர் டஸ்ட் வந்து குழச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இந்த 21ஐ டஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, ரெண்டு ஒட்டிட்டேன். இப்போ நான் ஒன்றையும் ஒட்ட போகிறேன். இந்த பாருங்க, இது அப்படியே செய்து முடிஞ்சுது. இதுதான் ஃபினிஷிங்.